வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குற நண்பரா இல்லை புதுசாக இப்போ தான் வந்து நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எத்தனை பேர் இந்த வீடியோவில் புதுசாக வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? இப்போ ஏற்கனவே வந்து ஜாயின் பண்ணி பார்த்துட்ருக்கிற நண்பராக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோவில் back part and front part, ப்ளவுஸில் back part and front part வந்து கட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுத்துருந்தேன். அதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக ஒரு 10-15 வீடியோஸ் வந்து நீங்கள் கேட்ட சந்தேகங்களுக்கு தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து நான் போட்டிருந்தேன். இப்போ எல்லா டவுட்டும் கிளியர் ஆகிற அளவுக்கு இந்த ரெண்டு வீடியோவிலையும் தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ அதில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. இது வரைக்கும் கமெண்ட் வரல. அப்படி ஏதாச்சும் சந்தேகம் வந்திருந்தால் இல்லை புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்குள்ள இருக்கிற நம்ம சேனல் நேமை டச் பண்ணிங்கனாவே சேனல் பேஜுக்குள்ளே போயிடும். அதில் வீடியோஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் போட்டால் எல்லா வீடியோவும் இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் இந்த கீழ்ப்பக்க அகலத்தை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதில் வந்து 12 இன்ச் இருக்குது. 12 இன்ச்சில் 2 இன்ச் வந்து டாட்டுக்கு போயிடும். மீதி 10 இன்ச் அளவுக்கு நமக்கு லென்த் இருந்தால் போதும். சரிங்களா? 10 இன்ச்சுன்ற இடத்துல நீங்கள் 11 இன்ச்சு கூட வச்சுக்கோங்க. ஏன்னா பிகினர்ஸாக இருக்கும்போது அந்த கிராஸ் ஷேப்பில் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும். அதை வந்து கரெக்டான ஷேப்பில் நம்ம வளைக்கும் போது அது ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகாமல் நம்ம சரியாக வந்து வைக்க முடியும். பிகினர்ஸ்க்கு வந்து அது கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அதனால் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா கூட வச்சு லென்த்தை வந்து வெட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பட்டியினுடைய அகலத்தை வந்து மெஷர் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸை வந்து கையில் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் ஹூக் கட்டியிருக்கோம் பாருங்கள். அந்த சைடு, அதாவது ஹூக் இருக்கிற அந்த சைடில் வந்து இப்போ இந்த அகலம், பட்டியினுடைய அகலம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கீழே வந்து அரை இன்ச் நம்ம தையலுக்கு விட்டுட்டு மேலே வந்து சின்னதாக ஒரு சிசர் வச்சு அறுக்கத்து போட்டிருக்கோம். அதில் இருந்து இந்த அகலத்தினுடைய மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. மேலே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ அடுத்ததாக சென்டர் பாயிண்ட்டை வந்து நம்ம மெஷர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து சைடு அளவை வந்து மெஷர் பண்ணணும். இப்போ சென்டர் பாயிண்ட்டுக்கு கரெக்டாக அந்த பட்டிக்கு சென்டரை வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அகலத்துலேயும் வந்து சென்டர் பாயிண்ட்டை வச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு அரை இன்ச்சு கூட வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடைவேளையை பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பட்டியினுடைய ஃபுல் லென்த் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏற்கனவே நாம் ப்ளவுஸில் வந்து வெட்டி வச்சுருக்கிற ப்ளவுஸில் வந்து நாம் அளவு எடுத்தோம். ஆனால் இப்போ ரெடி அளவை நாம் எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற அந்த ரெடி அளவை எடுத்துக்கோங்க. அப்போ அந்த லென்த் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ சைடு ஹைட், அதாவது இந்த பட்டி மெஷர்மெண்ட்னுடைய சைடு ஹைட்டை வந்து நம்ம இந்த நேரில் தான் வந்து மெஷர் பண்ணணும். சரிங்களா? இப்போ லாஸ்ட் எண்டில் வந்து மெஷர் பண்ணோம் அப்படின்னா கிராஸ் வந்து அதிகமாக போயிடும், அளவு வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் இப்போ இந்த நேரை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம பட்டியினுடைய சைடு மெஷர்மெண்ட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பட்டி ஷேஃபை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரவுண்ட் ஷேஃபை வந்து இந்த வளைவில் வந்து கரெக்டாக நீங்கள் வளைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இப்போது நம்ம சென்டர் பாயிண்ட்டே எடுக்கிறோம், சைடு அளவு ஹூக் பட்டி சைடு அளவு எடுக்கிறோம். ஆனால் அந்த லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த சைடு அளவை வந்து எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அதனால தான் இந்த வீடியோவை வந்து நான் தனியாகவே வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து இந்த டவுட் வந்து கிளியராக இருக்கும். இதையும் வந்து ஒரு சில வீடியோஸில் நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் அந்த டைமில் என்னால் வீடியோ கொடுக்க முடியல. இப்போ இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரதுனால இப்போ ப்ளவுஸ் கட்டிங்லேயே வந்து நாம் இதை பிரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இப்போ சைடு ஹைட், அதாவது பேக்கை விட ஃப்ரண்ட் ஹைட் வந்து கூடுதலாக வருதுன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர்களை வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ அந்த மாதிரி தவறு வரத்துக்கு இதுவும் ஒரு காரணம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோ எல்லாமே வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரிங்களா? இப்போ தான் நம்ம வீடியோவை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுருக்கோங்க. நம்ம சேனலில் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.